அரசு பேருந்தில் தவறவிட்ட 10 சவரன் தங்க நகைகளை உரியவர்களிடம் நடத்துனர் திரும்ப ஒப்படைத்துள்ளார். சென்னை மாதவரத்திலிருந்து திருச்சிக்கு வந்த அரசு பேருந்தில் பெரம்பலூர் மாவட்டம் வடக்கு மாதேவி ரோடு பகுதியைச் சேர்ந்த மதீனா பீவி என்பவர் தனது தாய் மற்றும் பாட்டியுடன் பயணம் செய்துள்ளார். பேருந்தில் இருந்து இறங்கும்போது 10 சவரன் தங்க நகை வைத்திருந்த கைப்பையை அவர்கள் தவறவிட்டு விட்டனர். அதனை கண்டெடுத்த நடத்துனர் கோபாலன் தனது துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு நகைகளை போலீசில் ஒப்படைத்தார். அதிலிருந்த முகவரிப்படி உரியவர்களை அழைத்து விசாரித்த போலீசார் அவர்களிடமே 10 சவரன் தங்க நகையை ஒப்படைத்தனர். இதற்கு காரணமான நடத்துனர் கோபாலின் நேர்மையை அனைவரும் பாராட்டினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.